قال الله سبحانه وتعالى: إذ قالت أمة منهم لم تعظون قوما الله مهلكهم أو معذبهم عذابا شديدا. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பனு இஸ்ரவேலர்கள் சமுதாயத்திலே நடந்த ஒரு செய்தியை இந்த திருக்குரானுடைய வசனத்திலே சொல்லுகின்றார். இது காலத்து உம்மத்து மின்ஹும், பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் இருந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டார். கடற்கரையோரம் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், மீன் பிடிக்கிறது அவங்க தொழில். நீங்கள் சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது, அன்னைக்கு ஒரு வணக்க வழிபாடுகளில் இருக்க வேண்டும், ஜும்மாவுடைய தினத்தை போல. வெள்ளிக்கிழமைகளில் எப்படி இதா நூதி அலி சொலாத்தி மீ யோமில் ஜும்மா, ஜும்மாவுக்காக வேண்டி நீங்கள் அழைக்கப்பட்டால் வதருல் பை, வியாபாரத்தை விட்டுருங்க, தொழில்துறைகளை விடுங்க, பள்ளிவாசலை நோக்கி போங்க என்று குரான் சொல்கிறதோ, தொழுவு முடித்த உடனே நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டுறலாம். அந்த பாங்கு அழைப்பு தொழுகை முடிஞ்ச பிறகு நீங்கள் வியாபாரத்துக்கு வந்து விட வேண்டியதுதான். ஆனால் இப்போ அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அன்றைக்கி ஃபுல்லாக எதுவுமே செய்யக்கூடாது. சனிக்கிழமை காலைல விடிஞ்சதில் இருந்து சனிக்கிழமை முடிகிற வரைக்கும் ஒன்லி மஸ்ஜித் தான், ஒரே இபாதத் தான். இணைக்கும் அந்த சனிக்கிழமை என்பது யௌமுல் கிபுத் என்று சொல்வார்கள், யௌமு சபத்து என்று அரபியில் அதற்கு பேர். சனிக்கிழமை என்பது முழுமையான இபாதத்துடைய நேரம். பனு இஸ்ரவேலர்களுக்கு இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அந்த கடற்கரை மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, சனிக்கிழமை தான் அதிகமாக மீன் வருது கடலில், அது எப்படி விடுறது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் சில பேர் சில தந்திரங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். சனிக்கிழமை தானே போகக்கூடாது வலையை தூக்கிக்கிட்டு, வெள்ளிக்கிழமை வலையை போட்டால் என்ன? சில பேர் என்ன செய்தார்கள், கடற்கரை ஓரத்தில் குழி மாதிரி நோண்டிட்டு வந்து ஒரு பெரிய குழி நோண்டி வச்சாங்க. மீன்லாம் அது வழியாக வந்து உள்ளே விழுந்துடும். அன்னைக்கு அதிகமாக வர்றதுனால சில பல தந்திரங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். சில பேர் வரம்பு மீறி அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சனிக்கிழமை வலையை தூக்கிட்டு கடலுக்கு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு தவறு நடக்கிறது. அல்லாஹ்வுடைய சட்டம் ஒன்று சொல்லுது, அல்லாஹ் ரசூல் ஒன்று பேசுகிறாங்க, சமுதாயம் மாறுபடுது, தவறு செய்கிறார்கள். இப்போ என்ன செய்யறது? அப்போ அந்த ஊரில் மூணு கூட்டமாக பிரிஞ்சுட்டாங்க. அந்த ஊர் மூணு பிரிவாக பிரிந்தார்கள். ஒரு கூட்டம் என்ன செஞ்சதுன்னா, தப்பு செய்கிறவங்கள்ட்ட போய் காலை மாலை கிடைக்கிறப்பெல்லாம் போய் தாவத்து செய்ய ஆரம்பித்தார்கள். இது தப்பு, செய்யக்கூடாது, நம்ம மீன் பிடிக்கிறது சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது ஹராம், செய்யாதீங்க என்று தடுத்து கொண்டே இருந்தார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போயிடுவாங்க, இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க.
தீமையை தடுக்கிற பணி மிக முக்கியமான சமுதாயத்தில் நன்மையை ஏவுதல் என்பது ஒரு பணி என்றால் தீமையை தடுக்கவும் செய்ய வேண்டும். நீங்கள் சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது தவறு தவறு என்று அவர்கள் தடுத்து கொண்டே இருந்தார்கள். அவங்க திருந்துற மாதிரி இல்லை, அவங்க தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இது ரெண்டு கூட்டம். மூணாவதாக ஒரு கூட்டம் இருந்துச்சு, லிபரல். அவங்க மீன் பிடிக்கலாம் மாட்டாங்க, தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஆனால் வந்து போய் தீமையை தடுக்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து என்ன நடந்தால் என்னென்னு அமைதியாக இருப்பாங்க. அந்த மூன்றாவது கூட்டம் முதலாவது கூட்டத்தை பார்த்து சொல்லுது. அதைத்தான் குரான்ல இங்கே சொல்லுகிறான். வயது காலத்து உம்மத்து மீனுகும், அந்த சமுதாயத்தில் மீன் பிடிக்கவும் செல்லவில்லை, மீன் பிடிப்பவர்களை தடுக்கவும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருந்தது. லிம தழைனுன கௌமன், அந்த நன்மையை ஏவரவங்கள்ட்ட போய் சொல்லுச்சு, உங்களுக்கு என்ன வந்துச்சு, நீங்கள் கால கால புறப்பட்டு போய் இப்படிலாம் செய்யாதீங்க அப்படிலாம் செய்யாதீங்கன்னு ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அல்லாஹும் முகுலிக்குகும் அவரும் அத்தீபுகும், மீன் பிடிக்கிற ஆளுகளை அல்லாஹ் தண்டிச்சுட்டு போகிறான் அல்லது கடுமையாக சோதிச்சுட்டு போகிறான். உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் எங்களை மாதிரி இருங்க, அவங்க என்னமோ பண்ணட்டும், நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். இதுவே எதுக்கு ஒரு பொழப்பா போய் நின்று அவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அல்லாஹ் நினச்சா அவனை அவங்கள அந்த மீன் பிடிக்கிற கூட்டத்தை அழிச்சிட்டு போகிறான், நமக்கு என்ன என்று அவர்கள் பேசினார்கள் அப்படின்னு குரானில் வசனம் முடிகிறது. இந்த சம்பவத்தினுடைய கடைசி நிலை என்னன்னா, அல்லாஹ்வுடைய வேதனை அந்த ஊரை புடிச்சிருச்சு. கூணு கிரதத்தன் ஹாஷியின் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். நீங்கள் எல்லாம் இழிவான குரங்குகளாக மாறிடுங்கன்னு நல்லா உத்தரவு போட்டான். வரலாற்றில் மனிதர்கள் உருமாற்றப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது அல்லவா, அதில் இது ஒரு இடம். குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் அந்த ஊர் மக்கள் மாறிட்டாங்க. 3 நாள் இருந்து எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை பல வகையான தண்டனை இருக்கு, இது ஒரு தண்டனை. நீங்கள் இழிவான குரங்குகளாக மாறுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய வேதனை வந்து இறங்குச்சு இல்லையா? இறங்கும்போது மீன் பிடிச்சவங்களை மட்டும் தண்டிக்கலை, அந்த நன்மையை ஏவா தீமையை தடுக்காமல் இருந்தார்கள் அவர்களையும் சேர்த்து அந்த அதாபு பிடிச்சிருச்சு. தப்பிச்ச ஆள் யார் மட்டும்தான்னா, இந்த தீமையை தடுத்து கொண்டே இருந்தார்கள் அல்லவா, அவர்கள் மட்டும்தான் இதில் வெற்றி பெற்றார்கள். எல்லோரையும் அல்லாஹ் அதில் ஒன்று சேர்த்து விட்டான் அப்படின்னு இந்த வசனம் முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பனீ இஸ்ரவேலர்கள் எப்படின்னா ஒரு தடவை தடுப்பாங்க, ரெண்டாவது தடவை அவங்க கூட உட்காந்துருவாங்க, ஃப்ரீ ஆயிடுவாங்க. இந்த பழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. தீமையை வந்து வேகமாக தடுக்க வேண்டும் என்கின்ற உணர்வு அவர்களிடத்தில் இருக்கவில்லை. ஒரு தடவை ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறது, இதெல்லாம் தப்பு இல்லையா, செய்யக்கூடாதா அப்படின்னு பேசுவாங்க. ரெண்டாவது நாள் அங்கே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவர்களும் நாமும் ஒன்றும் என்கின்ற சூழலுக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். ஒரு கட்டம் வந்தது, இவர்களின் உள்ளமும் அவர்களின் உள்ளமும் ஒன்றாக ஆனது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, தீமை எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அதை தடுப்பவர்களும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது இந்த திருக்குரானுடைய வசனத்தின் கருத்தாக இருக்கிறது. அல்லாஹ் அதைத்தான் நமக்கு சொல்ல, குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் சிறந்த சமுதாயம். ஏன் சிறந்த சமுதாயம்?
இந்த உம்மத்தை முகமதியாக மற்ற எல்லா சமுதாயங்களை விட சிறந்த சமுதாயம். என்ன காரணம்? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனித சமுதாயத்தில் வந்த எல்லா சமுதாயங்களை விட நீங்கள் சிறந்த சமுதாயம். என்னன்னு கேட்டால் ரெண்டு குவாலிட்டி உங்கள்கிட்ட இருக்குது, ரெண்டு பண்பு உங்கள்கிட்ட இருக்குது. தாமுரூன பில் மாரூஃப், நல்லதை ஏவுறீங்க. தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை கண்டா தடுக்கிறீங்க. நன்மை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், தீமையை பார்க்கிற கேட்கிற போது தடுக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து சாபி கேட்டார், தீமையை பார்க்குறோம், அதை எப்படி தடுக்கிறது என்று சொன்னபோது உன் கையால் தடு என்றார்கள். நம்ம அவங்கள நம்மளோட அவங்க பலசாலி, நம்ம போய் கையில் எங்கே திருத்துறது அப்படின்னா, ஒபில் லிசானிக், உன் நாவில் சொல்லுங்க, இது சொல்லலாம் இல்லையா? அதுவும் முடியாது, அது அதிகார வர்க்கம், போய் சொல்கிறேன்னா நமக்கு தான் பிரச்சனை. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஒபி கல்விக், உன் கல்விலாவது இது தப்பு, இது மாற்றப்படணும், இது மாற்றி அமைக்கப்படணும், இது இந்த தவறு விடப்பட வேண்டும், இது சரி செய்யப்பட வேண்டும், இது எப்போது இது சரியாகும், இது என்ன வேணும்? அந்த தவறுகளோடு காம்ப்ரமைசன் பண்ணி கொள்ளுகின்ற, தவறுகளை ஏற்றுக்கொள்ளுகிற ஒத்துக்கொள்ளுகிற பண்பிலிருந்து நீங்கள் மாறுபட்டு இருக்க வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீமையை தடுக்க சொன்னார்கள். இப்படி நன்மையை ஏவி தீமை தடுத்தல் என்பது இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த பணி, நபிமார்களின் பணி. நபிமார்கள் அத்தனை பேரும் இந்த பணியை செய்தார்கள். இனி நபிமார்கள் வரப்போவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கொடுத்தார்கள். குர்ஆன் கியாமத் வரைக்கும் இருக்கும். அந்த வழிகாட்டுதல்களில் நாம் கடைபிடிக்க வேண்டியது நபிமார்களின் பணியான நன்மையை ஏவி தீமையை தடுக்குதல். அல்லாஹு தாலா அந்த உயர்ந்த பணியை தொடர்ந்து நடத்துவதற்கான நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான.